தோல், ஃபாத்திமா நாயர் அலில்லாவுடைய ரவுலா மண், அஸ்மா பின் அபூபக்கர் அலில்லாவுடைய ரவுலாவுடைய மண், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஒளிச்செஞ்சிட்டு ஈரத்தோட கால்பட்ட கால் மண், ஸல்லல்லாஹு அலைஹி மிஸ்வாக், ரசூல் ஸல்லல்லாஹு இறுதியாக பயன்படுத்திய மிஸ்வாக், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபி தங்கியிருந்த வீடு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அவங்க ரவுலாவுடைய மண்ணில் செய்யப்பட்ட தஸ்பீ, அலி அலில்லாவுடைய பெல்ட்டு, 1000 வருஷத்துடைய கௌபாவுடைய போர்வை, அபூபக்கர் சித்திக் அலில்லா, உமர் அல்லா, உஸ்மான் அலில்லாவுடைய புனிதமிகு ஆடையில் ஒரு பகுதி, அப்துல் ரஹ்மான் இப்னு சாத் இப்னு அபி வக்காஸ் அலில்லா வில்லில் ஒரு சிறு பகுதி, அலி அலில்லா தங்கியிருந்த இடம், ஹாபி அப்துல் ரஹ்மான் இப்னு அஃப் அலில்லாவுடைய உடையில பகுதி. அல்லாஹ் தாலா இந்த அரியமான வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களுக்கு பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பானாக.
ஆமீன்.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஆசா செல்வியை பார்ப்பதானது அவர்களையே நேரடியாக நீங்கள் பார்ப்பதற்கான அல்லாஹ் வரும் பாக்கியத்தை கொடுக்கும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல ஒருத்தவன் பொய் சொன்னா அவனுடைய தலைமுறை நாசமாயிடும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய விஷயத்துல யார் பொய் சொன்னாலும் அவங்க தலைமுறை நாசமா போயிடும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எனக்கு அது என் கண்மணி நாயகம் விஷயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நான் பொய் சொன்னா என்னுடைய தலைமுறையை சேர்ந்த அனைவரும் நாசமாகட்டும். உண்மையா இருந்தால் அல்லாஹ் ஹக்க கியாமத் நாள் வரைக்கும் பாதுகாப்பானாக.
ஆமீன்.
ஆமீன் ஆமீன் யாரும் வரலாம்.
அண்ணே, காபத்துல்லா பேர் போர்வை.
இப்போ சொல்லுமா ஆசாங்க இதை மென்ஷன் பண்ணணும். நான் பேசுனது ஏன்டா ஒரே இது அது கேள்விக்கு பதில் இல்லாமல் இருக்கணும்.
ம்.
நாசமாக போன விஷயத்தை மென்ஷன் பண்ணணும், புரியுது?
கரெக்ட்.
அதே மெயின். அப்போதே வந்து உங்களுக்கு எந்த கேள்வி இதுக்கு மேலே குடும்பத்தை நாசம் நிப்பாட்டி நம்ம நிற்கிறது. அதனால் அதை தைரியமாக தயவுசெய்து அதை மென்ஷன் பண்ணி காட்டு. அவங்க வந்து அம்மாவுடைய பிறப்புல தன்னை இப்படி சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி சொல்லணும். காபா கௌபத்துல்லாவுடைய 2000ல் வந்து 10 வருஷத்துல கௌபாவில் போடப்பட்ட புனித முகத்துணி கபத்துல்லாவுடைய துணி. அல்லாஹ் இது பரக்கத்து கொண்டு நம்ம அனைவரும் என்ன செய்வானா.
ஆமீன்.
ஆசாருடைய விஷயத்தில்.